அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. மனசு வலிக்குதா? ஏன் இவங்க மட்டும் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மனசு வலிக்குதா? இவங்கள புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, இவங்களுக்காகத்தானே நான் வாழ்கிறேன், ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க, இவங்க எப்போ மாறுவாங்க, ஏன் இவங்களுக்கு இது கூட தெரியலை புரியலை, இத்தனை பேர்த்த பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க, இத்தனை தகவல் தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, இது கூட அவங்களுக்கு தெரியாதா புரியாதா, இவங்களோட அன்புக்கும் அரவணைப்புக்கும் தானே நான் இருக்கின்றேன் வாழ்கின்றேன் என்பதை ஏன் இவர்களினால் புரிந்து கொள்ள முடியவில்லை? அப்போ இவங்களுக்காக நான் வாழ்ந்ததெல்லாம் வேஸ்ட்டா, இவங்களுக்காக இருக்கிறது வேஸ்ட்டா இப்படின்னு சொல்லி உங்கள் மனசு தினம் தினம் அழுதுகிட்டே இருக்குதா, வேதனைப்படுகின்றதா? இதெல்லாம் திரும்ப திரும்ப சிந்திச்சு சிந்திச்சு தலை வலிக்க ஆரம்பிச்சிருதா, தூக்கம் வர மாட்டேங்குதா, உடல் ரொம்ப சோர்வாகுதா, எதுக்கு நான் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் தோணுதா, மனசு ரொம்ப வலிக்கின்றதா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, மற்றவங்கெல்லாம் பொருளாதாரம் இல்லாட்டியும் காசு பணம் இல்லைனாலும் எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக தன்னோட வாழ்க்கை வாழ்கிறாங்க, எல்லாம் இருந்தும் எனக்கு ஒரு நிம்மதியானது இல்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இல்லை, இந்த உலகத்தில் நான் ஒரு தனிமையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கின்றதா? ஒரு சில நேரங்களில் வந்து உங்களுக்கு மனசு வந்து ரொம்ப கனமாயிருங்கிறப்ப நீங்கள் எதிர்பார்த்தது அன்பு, அரவணைப்பு. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நிறைய பேர்த்துக்கு அன்பை கொடுக்கவும் தெரியாது, வாங்கவும் தெரியாதுங்கிறோம். ஒரு சிலர் வந்து சாப்பிட்டியான்னு கேட்டாங்க கூட, ஆ உனக்கு என்னாச்சு, ஏன் நீ வந்து கேட்குற, நீ என்ன கொடுத்தியா, நீ என்ன செஞ்சியா அப்படிம்பாங்க. அந்த சாப்பிட்டியாங்கிறது ஒரு அன்பான வார்த்தை தான், ஆனால் அவங்க எடுத்துக்கிற விதம் அப்படி. அப்போ வந்து இந்த ஆக்டிவிட்டி வந்து மாற்றுறக்கு தான் இந்த மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி. இப்போ இதே மாதிரி நம்ம ஒரு ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கிறோன்னா நாலு பேர்த்துக்குள்ளே நாலு கேரக்டர் இருக்கும். இதே ஒரு கம்பெனி எடுத்துக்கோங்க, எட்நூறு பேர் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. எட்நூறு பேர்த்தோட ஆக்டிவிட்டியை ஒரு எம்டி கண்ட்ரோல் பண்ணுறாரு அல்லவா, எட்நூறு பேர் எட்நூறு கேரக்டர் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலில் எல்கேஜின்னு எடுத்தால் நாப் இருபத்தஞ்சி பேர் இருப்பாங்க. அந்த இருபத்தஞ்சு குழந்தைகளும் இருபத்தஞ்சி விதமாக தான் இருக்கும். அந்த ஒரு மிஸ்ஸு கண்ட்ரோல் பண்ணுறாங்கல்லவா. அதே மாதிரி தான் இது வந்து கண் இந்த வந்து ஃபேமிலி. இந்த ஃபேமிலி வந்து யாரையும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுக்கு தகுந்த மாதிரி இவங்களை தக அமைச்சிக்க முடியும்.
அந்த முரண்பாடான வார்த்தைகள், முரண்பாடான செயல்கள் அவங்களது முப்பது வருஷ பழக்கமாக இருக்கலாம், நாற்பது வருஷ பழக்கமாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ண முடியும். இப்போ ஒரு ஒரு பொருளை வந்து ஒரு இருபத்த இருபது பொருள் இருக்குதுன்னா அது ஒன்று சேர்த்துனா ஒரு ப்ராடக்டாக வரும். அதே மாதிரி தான் இது ஒன்று சேர்த்துனா இது ஒரு ஹியூமனாக மாறிடும். இதைத்தான் ஹியூமன் இன்டெலிஜென்சின்னு நம்ம சொல்கிறோம். நம் ஆனால் இவங்க வந்து சொல்கிறத பார்த்தா எல்லா தகவலுமே நுண் அறிவோடு சொல்லுவாங்க. ஏ டு ஜெட்டு பார்த்திங்கன்னா அது சிஸ்டமாக கம்ப்யூட்டராக இருக்கலாம், டிஜிட்டலாக இருக்கலாம், சோசியலாக இருக்கலாம். எதை கேட்டாலுமே தகவல் அப்படியே நுணுக்கமாக சொல்லுவாங்க. ஆனால் ஃபே தனக்கு மட்டுமே எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு இது ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி மற்றவங்கள டாமினேட் பண்ணி பேசுவாங்க. ஆனால் இவங்க பேசுகிறது சரின்னு எடுத்துக்கணும். இவங்கள ஒரு தவறு சொன்னால் எடுத்துக்க மாட்டாங்க, அந்த துண்டிப்பை கட் பண்ணிடுவாங்க. அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கிறதையோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதையோ கட் பண்ணி விட்டுட்டு இவங்க இவங்கள யார் புகழ்ந்து பேசுகிறாங்களோ அந்த சைடு போய் ஒட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்களை விட கீழே இருக்கிறவங்கள தான் கூட வச்சுக்குவாங்க, இவங்களோட அறிவு சார்ந்தவங்கள கூட வச்சுக்க மாட்டாங்க. இதைத்தான் வந்து அறிவை அறிவாளியை கூட வச்சுக்கிறவங்க தான் அறிவாளின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு பெருநிறுவனங்களும் வந்து ஏன் வளர்ச்சி அடையுதுன்னா, தன்னை விட அறிவு சார்ந்த அந்த நுட்பம் தெரிஞ்சவங்கள இது எனக்கு ப்ராப்ளம், இதை கிளியர் பண்ணுங்கன்னு போயிடுவாங்க. அதை அவங்க சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்தடுத்து கம்பெனி கார்ப்பரேட் லெவலுக்கு போயிட்டுருக்கு. ஏன் ஒரு நடுத்தர வர்க்கமோ மற்றவங்களோ வர முடியல அப்படின்னா, இவங்க வந்து இவங்களுக்குள்ளே மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ளே மட்டும்தான் ட்ராவல் பண்ணுவாங்க. தான் தான் உலகம், என்னை சுற்றிலும் மற்றதில் ஜீரோங்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. அந்த உலகத்தை பறந்து விரிந்து பார்க்க தெரியாது. அந்த பறந்து விரிந்து பார்க்கறக்கு தான் இவங்களுக்கு வந்து நாலு ஸ்கேலில் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி அளக்குது. எஜுகேஷன், எக்கனாமி, சோசியல், சைக்கலாஜிக்கல்னு சொல்லி. அப்போ கல்வி வந்து அதிகமாக இருக்கும், சோசியலில் மிங்கிள் ஆக முடியாது. எ பொருளாதாரத்தில் நல்ல டாப்பாக வருவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் வளர்ச்சி அடைய தெரியாது, டவுன் ஆயிரும். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா சோசியலில் மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஒரு கூட நாலு பேர்னால் நாலு பேர்த்து கூட மட்டும்தான் சுற்றுவாங்க, மற்றவங்கள எல்லாம் விலக்கி வச்சுருவாங்க. இது மூணுலேயும் குறைபாடு இருந்துச்சுன்னா, பற்றாக்குறை, குறைபாடுங்கிறத விட பற்றாக்குறை இருந்துச்சுன்னா தொடர்ந்து சைக்கலாஜிக்கலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஹெல்த்து ஆட்டோமேட்டிக்காக டிசீஸ்க்கு வந்துடும். இந்த மூணுலேயும் இம்ப்ரூவ் ஆனோம்னா டெவலப்மெண்ட் வரும். இதைத்தான் டபுள் டி தெரப்பின்னு சொல்கிறோம். டிசீஸ் ஆர் டெவலப்மெண்ட் வந்து இந்த மூணில் ட்ராவல் பண்ணுறப்ப இந்த நாலு ஸ்கேலில் நம்மளை நம்மளே மெஷர் பண்ணி பார்த்தோம்னா நம்ம எங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆகிக்கிறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
இதைத்தான் அறிவே மனம் அப்படின்னு சொல்கிறோம். அறிவின் பாதையில் ஏற்பட்ட பாதிப்புகளையும் முரண்பாடுகளையும் பழைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை மறு சீரமைத்து முறைப்படுத்தும் போது இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும், ஹியூமன் இன்டெலிஜென்சியாக இருக்க முடியும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனில் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.